அப்போ அந்த டைம் பார்த்து ஒரு கோல் வந்தது. அப்போ நாங்கள் ஆன்சர் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எடுத்த உடனேயே எங்களுக்கு வந்து கடும் மோசமான வார்த்தை பிரயோகங்களை தான் கதைச்சவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் நீங்கள் கதைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தப்பாவோ அல்லது வந்து ஏசியோ கதைச்சா உங்களுக்கு எங்களுக்கு ஒரு, ஆனால் இந்த விமர்சனங்களை வந்து எதிர்கொள்றது எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் இல்லை. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன்ல சந்தோஷம். கண்ணாலே அப்புறம் நாங்கள் இந்த வீடியோ வந்து பதிவிடுறோம் என்ன.
போகிறோம்.
அதாவது முக்கியமான ஒரு விடயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக வேண்டி தான் இந்த காணொலியை வந்து பதிவு செய்யறோம் என்ன. பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு நேற்று ஒரு அழைப்பு வந்ததுன்னு அது, அதாவது ஒரு தெரியாத ஒரு நபர் வந்து எங்களுக்கு வந்து கால் பண்ணி இப்படி அவதூறா கதைச்சவர் என்ன.
காய்ச்சிக்காரு.
தவறுதலா நிறைய வார்த்தை பிரயோகம், அதுக்கப்புறம் வந்து நம்மட குடும்பம், அது அவங்கள அப்படி எல்லாரையும் இழுத்து எங்களை வந்து தவறான முறையில ஒரு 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 ஆள் வந்து எங்களுக்கு வந்து என்ன இது பேசினவர். அதாவது நாங்க இப்ப சரியா ஒரு 6:30 இருக்கும். அப்ப நாங்க களுவாஞ்சிக்குடிக்கு போயிட்டு இருக்கோம் நானும் அதுவும் பைக்ல. அப்ப அந்த டைம் பார்த்து ஒரு கோல் வந்தது. அப்ப நாங்க ஆன்சர் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எடுத்த உடனேயே எங்களுக்கு வந்து கடும் மோசமான வார்த்தை பிரயோகங்களை தான் கதைச்சவர். அதாவது ஒருத்தவங்களோட கதைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இருக்கு என்ன அது. அதை எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு பர்சனுக்கு வந்து ஏசுறதோ அது வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லை. நாங்க என்னதான் இது செஞ்சிருந்தா கூட எங்களுக்கு அப்படி கதைக்கணும்ன்ற ஒரு அவசியம் இல்லை அனே. அது என்ன உங்களை நீங்க என்ன பிழையை கண்டுபிடிச்சீங்களோ தெரியல என்ன. அப்ப நீங்க இப்படி கதைக்கிறதுன்றது ஒரு சரியான முறை இல்லை. எங்களோட வீடியோஸை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கலாம், ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஏன்னா அவருக்கு பிடிக்காம போச்சோ தெரியல. எங்களை வந்து ஒரு
வன்மமான முறையில் தாக்கினாரு.
வன்மமான முறையில் எங்களை தாக்கி வார்த்தை பிரயோகங்கள் கடும் மோசமா இருந்தது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அப்படி யாருக்குமே நீங்க கதைக்கிறது ஒரு சரியான விடயம் இல்லைன்னு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க நீங்க கதைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தப்பாவோ அல்லது வந்து ஏசியோ கதைச்சா உங்களுக்கு எங்களுக்கு ஒரு வித்தியாசம் இல்லாம போயிடும், அதுக்காக வேண்டிதான் நாங்க எதுவுமே கதைக்கல, இதை வந்து விட்டுட்டோம்.
சமனா போயிடும்.
அதாவது நம்மட உறவுகள்கிட்ட இதை தெரிவிக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த காணொலியை பதிவிடுறோம் என்ன. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில நல்ல உள்ளங்களும் இந்த எங்களுடைய பயணத்துல இணைஞ்சிருந்தவங்க என்ன அது இந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில அண்ணா, அதுக்கப்புறம் ஒரு சில அம்மாக்கள் எல்லாம் எங்கள் என்ன நல்லபடியா எங்களுக்கு வந்து கருத்துக்களை தெரிவிப்பாங்க. எங்களோட காணொலியை பார்த்துட்டு அவ்வளவு நல்லா கருத்துக்கள் சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அது அதாவது எப்படி சொல்ற, அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த கமெண்ட்ஸ்ல பாக்குறதுக்கு. அப்படியான ஒரு கருத்துக்கள் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுதுன்னு. அதாவது இப்படி எடுத்த உடனே இப்படி எடுத்து வச்சுட்டு கதைக்கிறவங்களுக்கு மத்தியில அவங்க எல்லாம் எவ்வளவு நல்ல மனசுடையவங்களா இருக்காங்க. என்ன யாருண்டே தெரியாது எங்களை. அதாவது எங்களை வந்து இந்த காணொளி மூலமா தான் பாக்குறாங்க. பார்த்தும் கூட இவ்வளவு ஒரு நல்ல ஆதரவு எங்களை கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய விஷயமா தான் நாங்க பாக்குறோம். இந்த வகையில் அவங்களுக்கு எப்பவுமே விசுவாசமா நாங்க இருப்போம். என்ன எங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களை வந்து நாங்க என்டர்டைன் பண்ணுவோம். என்ன எங்களால் முடிஞ்ச வரையும் வீடியோஸ் எடுத்து போடுவோம். அந்த காணொலி எதுக்காண்டி நாங்க எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்படியான மனிதர்களும் நம்மட பாதையில வருவாங்க. ஏன்னா அது அதாவது நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
கெட்டவங்க இருக்காங்க.
அது இப்படியான மனிதர்களும் நம்மட பாதையில குறுக்க வருவாங்க. ஆனா இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னு சொன்னா, அதாவது நல்லதை எடுத்துட்டு காதுலயே வாங்க தேவையில்லை, அவங்க போகட்டும் என்ன.
நல்லதை எடுத்துட்டு இது கெட்டதை நம்ம காதுல வாங்க தேவையில்ல. அது அவ என்ன சொன்னதாலும் சொல்லிட்டு போகட்டும்.
அது நம்மளை எதிர்க்கிறாங்க என்ன எதிர்க்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்மளை விமர்சிக்கிறாங்கன்ற பட்சத்துலதான் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம போயிட்டு இருக்கலாம் என்ன.
விமர்சிக்கிறாங்க.
ஆனா இந்த விமர்சனங்களை வந்து எதிர்கொள்றது எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் இல்லை. எதுக்காக வேண்டி சொல்றோம்னு சொன்னா, நபரோட நம்ம கலந்துரையாடக்குள்ளேயோ அல்லது கதைக்கக்குள்ளேயோ ஒரு சரியான ஒரு முறை இருக்கு என்ன கதைக்கிறதுக்கு.
ம்.
எடுத்த உடனே ஆடோ டே என்னடா அப்படியெல்லாம் கதைக்கிறன்றது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை என்ன. இப்ப நான் எடுத்த உடனே உங்களுக்கு யார்கிட்டயும் அப்படி கதைச்சா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் என்ன, இப்ப கோவம் வரும் என்ன.
கஷ்டமா இருக்கு. அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்
அந்த இடத்த எங்களை கோவத்தையும் தாண்டி என்னடா அப்படி எல்லாம் கதைக்கிறாங்களே என்ன.
நமக்கு.
அது எல்லா விடயத்திலையும் இப்ப சமூக வலைத்தள மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் நிறைய கஷ்டங்கள் இருக்குதான். இப்ப நாங்க இந்த ஃபீல்டுல இருக்கிறதால நாங்க இதை கஷ்டம்னு சொல்லி இதை வந்து பெரிய பெருமிதப்படுத்தி நாங்க சொல்ல விரும்பல. இப்படி ஒரு இதுல இருக்கக்குள்ள அதையும் நாங்க கடந்து செல்லத்தான் வேணும்ன்றதுதான் எங்களோட தனிப்பட்ட கருத்து. அதையும் தாண்டி முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, யாருன்னு எங்களுக்கு தெரியாது உண்மைக்கும், யாருன்னு அந்த பர்சன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா வந்து அவரை நம்பர் இல்லாம எங்கள்கிட்ட இருக்கு. அதை நாங்க இப்ப வெளிப்படையா சொல்லல என்ன சொல்றதால என்னத்துக்கு சும்மா அதை வந்து நாங்க வெளிப்படையா சொல்லல.
ம். ஏன் சும்மா அவங்களை எதுக்கு சும்மா பேசுற சும்மா இருக்கிறேன்.
அதாவது எங்களாலேயும் முடியும் இந்த ஒரு சமூக வலைத்தளத்துல யூடியூப் பக்கத்துல இந்த நம்பரையும் எங்களால போஸ்ட் பண்ண முடியும் என்ன, யாருன்னு கண்டுபிடிக்கவும் முடியும்.
உடனே கண்டுபிடிச்சிருக்கலாம் நினைச்சிருந்தா.
ஆனா வந்து பிடிச்சிருக்கலாம். ஆனா வந்து எங்களுக்கு அப்படி ஒரு இது தேவையில்லை. அதாவது இப்படியான மனிதர்களும் நம்மளோட பாதையில வருவாங்க, அதெல்லாம் கடந்து செல்லத்தான் வேணும்.
தேவையில்ல.
ஆனா முக்கியமா ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை பிரயோகத்தை மட்டும் சரியா பயன்படுத்தியிருந்தா ஓகே. எங்கட யூடியூப் தளத்தை பத்தி மட்டும் கதைச்சா பரவாயில்லன்னு, அதாவது எங்கட குடும்பங்களையும் பத்தி இழுத்து கதைச்சிருந்தாங்கன்னு அதெல்லாம் எந்த விதத்துல ஒரு நியாயமான கருத்தை தெரியல.
அது இழுத்து தேவையில்லாத.
இப்ப அடுத்த உடனே நாங்களும் அப்படி கதைச்சோம்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை தாங்குற மனநிலையிலேயே நீங்க இருக்க மாட்டீங்க.
ம்.
அதாவது எங்களுக்கு வந்து ஈஸியா உங்களால விமர்சனத்தை தந்துட முடியும் என்ற காரணத்துக்கு வேண்டிதான் நீங்க எப்படி எல்லாம் கதைக்கிறீங்க என்ன. ஒரு நேர்ல ஒரு நபருக்கு நீங்க எப்படி கதைச்சீங்கன்னு சொன்னா நடக்கிற விஷயமே வேறையா இருக்கும்.
வேற வேறையா இருக்கும்.
இப்ப எங்களுக்கு நீங்க எப்படி கதைக்கிறீங்க, எங்களை வந்து இன்னும் தாழ்த்த பாக்குறீங்க, எங்களை வந்து இன்னும் அடிபணிய வைக்கிறீங்கன்னு ஒரு சில ஆட்கள், எல்லாரையும் நாங்க சொல்ல விரும்பல, ஒரு சிலவங்க அவங்க செய்யறவங்க என்ன செய்யட்டும் என்ன. அது இப்ப நாங்க திரும்ப திரும்ப இதை ரொட்டேட் பண்ணி கதைக்கிறதுக்கான காரணம் என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, இப்படி நடந்ததை எங்களால வந்து அதை ஏத்துக்கொள்ள முடியல என்ன, கொஞ்சம்
சரி, நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு தான் கதைச்சாலும் இப்படி ஒருத்தரும் வேற ஒருத்தரும் செஞ்சிருவோம் நாம இதெல்லாம்.
செஞ்சிட வேணாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று வந்து யூடியூப் தளத்துக்கு நாங்க வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு தான் நாங்க போயிட்டு இருந்தோம் என்ன.
ம் ம்.
அந்த டைம் பார்த்தா அந்த அழைப்பு எங்களுக்கு வந்தது என்ன.
வந்தது
அந்த அழைப்பை பார்த்த உடனே எங்களுக்கு உண்மையிலேயே அந்த வீடியோ எடுக்கிற அந்த மைண்ட் செட்டே இல்லைன்னே அது போயிட்டு.
போச்சு.
அதை அடுத்து அந்த ஒரு மாதிரி எங்களுக்கு உடைஞ்ச மாதிரி போயிட்டு மைண்ட்லாம் அப்செட் ஆகி அப்புறம் என்ன செஞ்சோம், சரி அது நம்ம இன்றைக்கு எடுக்க தேவையில்லைன்னு சொல்லி இவன்கிட்ட சொல்ல, சரி நம்ம இப்போ போவோம்னு சொல்லிட்டு நாங்க எங்கட வீட்டுக்கு வந்துட்டோம் என்ன.
வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்க இதை எங்கட எங்களோட நண்பர்கள் வட்டாரத்திட்டையும் சொன்னோம் என்ன, இப்படி நடந்தது, இப்படி வந்து கதைச்சிட்டாங்க, யாருன்னு தெரியலன்னு சொல்ல உடனே கேட்டது என்னன்னு சொன்னா நம்ம வந்து போலீஸ்ல முறைப்பாடு செய்வோம் என்ன அது. அதுக்கப்புறம் வந்து இது வேணாம், தேவையில்லை, நாங்க சொல்லிட்டோம் தேவையில்லை, அது பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் விடுவோம் என்ன. இது வந்து ஒரு அதாவது இதை வந்து கடந்து போறதுதான் மிகவும் ஒரு நல்ல விடயம். அதுக்கப்புறம் வந்து
திரும்ப அடுத்த பிரச்சனையை மாத்திக்க
மாத்திருக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட உண்மையா எங்களுக்கு வந்து கருத்துக்களை நல்ல விதமா கருத்துக்களை வந்து சொல்றவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் என்ன. திரும்ப இந்த நன்றிகள் என்ற வார்த்தை அதுக்கு வந்து போதுமானதா இருக்காது என்ன?
போதுமான இருக்காது.
இருக்காது ஒருபோதும். ஏன்னு சொன்னா எங்கட அந்த வீடியோ பார்த்துட்டு, அதாவது எங்களுக்கு ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பெருசா எங்களுக்கு வந்து கருத்துக்களே வராது என்ன.
இவ்வளவு ஆதரவு தாராங்க
கருத்துக்கள்ன்றதே குறைவு, கருத்துக்களை பாக்குறன்றதே அபூர்வமா இருக்குமே அது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து உண்மைக்கும் அந்த ஒரு சில வீடியோஸ்ல பார்த்துட்டு எல்லா விதமான கருத்துக்களை வந்து தொடர்ந்து தெரிவிக்கிறாங்கன்னு நினைக்கக்குள்ள உண்மையிலே அதை வந்து எப்படி நாங்க சொல்றேன்னு தெரியல. சரியான சந்தோஷம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியை எதுக்காக வேண்டி நாங்க போடுறோம்டா, அதாவது நீங்களும் அதை பாக்குறவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்கன்னு, அப்படியான வேலைகளை மற்றவங்களை செய்யாதீங்க.
செய்யாதீங்க.
செய்யாதீங்க. அதாவது அதுக்கு வந்து உதவி செய்யலாட்டியும் பிரச்சனை இல்லைன்னு,
தாழ்த்த தேவையில்லை.
தாழ்த்த தேவையில்லைன்னு. எந்த வகையிலையும் மற்றவங்களை வந்து கீழே தாழ்த்தணும்னு நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க.
உங்களால முடியலையா என்ன, அதை பத்தி கதைக்காதீங்க, அதுல வந்து விட்டுட்டு போங்க.
சும்மா பாத்தீங்களா உங்க வேலையை பாத்தீங்களா விட்டு திரிங்க.
விட்டுறீங்க. அதை விட்டுட்டு வந்து இவ்வளவு
அவங்களுக்கு நல்ல செய்யறேன் கெட்ட செய்யறேன் சும்மா தேவையில்லாத வேலை செய்யாம
செய்யாம அப்படியே விடுங்க. நீங்க விமர்சிங்க, அதுல எந்த விதமான ஒரு தவறும் இல்லைன்னு. கருத்து சுதந்திரம்ன்றது எல்லாருக்குமே பொதுவானது.
பொதுவானது. அதுக்கண்டு இப்படி ஒரு ஆளுக்கு போனது இப்படி ஏசுறதுல அது என்ன இது?
அது சரியான ஓ, சரியான ஒரு அணுகுமுறை அது நீங்க கருத்துக்களை தெரிவிங்க, இல்லைன்னு சொல்லல.
உங்களுக்கு அது சரியா படுதா? சரியா இது இல்ல.
நீங்க
இப்ப நீங்க போனது இப்ப இதுல ஒரு பிரச்சனை இருக்கு தம்பி, இப்படி மாத்துங்க, இல்லாட்டி அப்படி வீடியோ போட வேணாம், சாப்பாடு அப்படி எதுவும் செய்யுங்க, இல்லாட்டி பிளாக் எடுங்க, அப்படி இப்படின்னு சொல்லுங்க. அதுக்கண்டு இப்படி போன தேசம்னா இது என்ன முறையில நியாயம்?
என்ன முறையில போன இடத்து கதைங்க என்ன, கருத்துக்களை நல்ல முறையில கருத்துக்களை சொல்லுங்க.
எடுத்து சொல்லுங்க,
அதை தாண்டி இப்படி வந்து
இல்லாட்டி நீங்க சொல்லுங்க, இல்லாட்டி இப்ப ஏன் இப்ப ஏசன் நமக்கு ஏசன் வந்து புரியல, இது.
புரியல என்ன? அது தவறான வார்த்தை பிரயோகங்களை வந்து
உபயோகிக்க வேண்டாம். எங்களுக்கு இல்ல, யாருக்குமே உபயோகிக்க வேண்டாம். உங்களோட போய் உபயோகிங்க.
அது இப்படி செய்யாதீங்க யாருக்குமே.
அதை பத்தி சொல்ல.
ஓ, யாருக்குமே உபயோகிக்காதீங்க.
இப்ப இன்னொரு ஆள் இப்ப வளர்ந்து வர ஆள் நீங்க இப்படி தட்டி நினைச்சா அது என்ன முறையில நியாயம்?
வளர்ந்து வார முறையிலயும் ஒரு அளவா நாங்க எங்கட முயற்சியிலன்னு நாங்க ஒரு பாதையில பயணிச்சு போயிட்டு
எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்க எங்களுக்கு செய்ய இல்லை மாதிரி செஞ்சு கொண்டு வரோம். நாங்க
எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாதையில நாங்க யார ஒரு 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 யாரையும் வம்பிழுக்காம
வம்பிழுக்காம அவங்கள இது செய்யாம, இது செய்யாம, நாங்க எங்களோட
எங்கட பாதையில நாங்க போயிட்டு இருக்கோம். அப்படி போற எங்களுக்கு வந்து இடையில நீங்க கல்லை போட்டு குமிச்சு மறைச்சு வச்சா எங்களால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அப்ப கல்லை மறைச்சு வச்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க தகர்த்துட்டு போவோம். எங்கட தலையில இல்லையா நீங்க கல்லை விட்டு எறிகிறீங்கன்னு அது எங்களால என்ன செய்ய இயலும்? So, இனிமேல் இப்படியான வேலைகளை செய்யாதீங்க. அந்த அண்ணாவோ தம்பியோ தெரியல எங்களுக்கு ஆச்சு வரேன்.
அண்ணா
இப்ப கூட பாத்தீங்களா எங்களுக்கு வந்து டேய் வாடா போடாண்டு அப்படி எல்லாம் சொல்ல தோணல என்ன. அதாவது நீங்களும் ஒரு சக மனிதன் என்ன, அந்த
மனிதன், மதிச்சு நாங்க கதைக்கோம். ஆனா நீங்க எங்களை ஒரு வார்த்தை மதிச்சு கதைச்சீங்க.
கதைச்சிங்களா? இல்லையே. அதாவது சக மனிதருக்கு மரியாதை கொடுத்து கதைக்கணும்ன்றதுதான் தமிழர் வழக்கம் என்ன. அந்த வழக்கம் எப்பவுமே எல்லாரும் ஃபாலோ பண்ண வேணும்.
இருக்கணும்.
இருக்கணும் கட்டாயம். அப்படி
ஒருத்தர் வாழ்க்கையில இருக்க வேண்டிய எல்லா இது அதுல எல்லா வழிமுறையிலையும் அது உண்டு.
அது உண்டு. அதை நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பர்சன், அதாவது நீங்க என்ன நபர் எங்களுக்கு வந்து தொலைபேசி வாயிலாக எங்களை வந்து அவதூறு, அச்சுறுத்தல் என்று சொல்லிடலாம், அவதூறா பேசின ஒரு பர்சன் என்ன?
அந்த நபர். எங்களுக்கு.
அவதூறா பேசின ஒரு அந்த பர்சனுக்கு நாங்க சொல்றோம், இனிமேல் இப்படியான வேலைகளை செய்யாதீங்கன்னா என்ன, அதாவது ரிக்வெஸ்டா கேட்கும்.
பண்ண வேண்டாம். உங்களை ஒரு ரிக்வெஸ்டா கேட்க நாங்க.
அதாவது எங்களோட காணொளிகள்ல எதுவும் பிரச்சனைகள் இருந்தா அதை நீங்க தாராளமா ஒரு சரியான முறையில நீங்க எடுத்து சொல்லுங்க.
எடுத்து சொல்லுங்க.
அதை
இல்ல, சரியான முறை ஒன்றும் இல்ல. இப்ப எடுத்து சொல்லுங்க, தம்பி நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொன்னா சரியான முறையில சொல்லணுமெண்டா எந்த அவசியம் இல்ல.
அதை நீங்க சொல்லுங்க. ஆனா வார்த்தை பிரயோகத்தை மட்டும் சரியான முறையில போட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே அதை நாங்க வரவேற்போம்.
பேசுங்க.
என்ன கருத்துக்கள் எப்பவும் நாங்க வரவேற்க தயாரா இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா தவறான கமெண்ட்ஸ்களை வந்து எங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. உண்மைக்கும் கதைக்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்குன்னு, அந்த விதிமுறையூடாக நீங்க கதைச்சீங்கன்னு சொன்னா அந்த கருத்துக்களை நாங்க எடுத்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல அதை நாங்க மாத்தி அமைக்க கூட தயாரா இருக்கோம். என்ன உங்களோட கருத்துக்கள் தானே எங்களை வந்து அடுத்தடுத்த தளங்களுக்கு கொண்டு போய் விடும். என்ன அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கருத்துக்கள் வந்து எல்லாருமே சொல்லலாம். இனிமேல் போடுற காணொளிகள்ல வந்து இப்படி கதைக்கிறவங்க கதைக்கட்டும்னு சொல்லி தான் நாங்க இனிமேல் காணொளியில போட போறோம். என்ன அது குறைக்கிற, அதாவது குறைக்கிற நாய் குறைச்சிட்டு தான் இருக்கும்.
குறைக்கிற நாய் குறைக்கும்.
அதெல்லாம் நம்ம கணக்குல எடுக்க கூடாதுன்னு. அதாவது என்ன கதைச்சாலும் அதை தாண்டி நம்ம போயிட்டே இருக்கோம்.
கதைக்கிற ஆள் கதைச்சு கொள்ளுங்க.
எங்களுக்கு நீங்க கற்களால் எறிஞ்சாலும் அந்த கற்களை எடுத்துன்னு ஒரு படியாக்கி அந்த படிக்கு மேல ஏறி நாங்க நின்று கொடி காட்டுவோம். என்ன எங்கட கொடியை நாங்க காட்டுவோம். அதாவது ஒரு மோட்டிவேஷனா சொல்றோம். என்ன அது யாரையுமே நீங்க வந்து இப்படியான ஒரு வார்த்தை பிரயோகங்களை கதைக்காதீங்கன்னு. அது வந்து எவ்வளவு அந்த ஒரு காயப்படுத்தும்ன்றது வந்து அந்த வார்த்தைகளாலே அந்த நிலைமையில இருந்தா தான் தெரியும்.
நிலைமையில நீங்க இருந்திருந்தா
என்ன அப்ப நாங்க ஒரு காணொளி எடுக்க போனோம், நாங்க அந்த காணொலியை எடுக்காம நாங்க வீட்டுக்கு திரும்பி வாரோம்னு சொன்னா
அந்த அளவுக்கு எங்கட மனசு அது பாதிச்சிருக்கு.
பாதிச்சிருக்கு. அந்த அளவுக்கு எங்கட மனசை வந்து அது பாதிச்சிருக்கு. எங்கட பயணத்தை பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து எங்கட பெற்றோர் வந்து சரியான சப்போர்ட் என்ன எங்களுக்கு. அதாவது ஜதுர வீட்டையா இருக்கட்டும் எங்கட வீட்டையா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே சரியான சப்போர்ட். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான விடயங்கள் நடந்தாலும் எங்களை வந்து கைவிடாம தாங்குறதுக்கு உறவுகள் இருக்காங்க. எங்கட பெற்றோரை மட்டும் சொல்லலன்னு, அதாவது நம்மட D-Goat மக்களும் இருக்காங்க எங்களை வந்து எந்த விதத்திலையும் கைவிடாம கொண்டு போறதுக்கு. அதுல மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள் என்ற வார்த்தை உங்களுக்கு போதாது, மறுபடியும் சொல்றோம், நன்றிகள் என்ற வார்த்தை உங்களுக்கு போதுமானது இல்லைன்னு. அதை வந்து நாங்க எங்களோட காணொளி மூலமா தான் உங்களோட விசுவாசத்தை உங்களுக்கு நாங்க தெரிவிப்போம் என்ன. அதுக்கப்புறம் நாங்க இந்த காணொளியை முடிக்க போறோம் என்ன. அது
அவருக்கு உங்கள்ட்ட நாங்க அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சொல்றோம்.
அந்த சூழ்நிலை ஒன்று வந்ததால இந்த விடயத்தை வந்து உங்கள்ட்ட நாங்க தெரிவிக்கிறோம் என்ன. அதுக்கப்புறம் வந்து யாருமே தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம்.
கதைக்க நினைக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம். பொதுவா அதாவது இனிமேல் யாருமே யாருக்கும் இப்படி செய்யக்கூடாது.
செய்ய வேண்டாம்.
செய்யக்கூடாதுன்றதுக்காக வேண்டி தான் நாங்க வந்து இந்த காணொலியை பதிவேற்றம் செய்யறோம். ஸோ எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை ஆல்ல போடுங்க. அப்ப அதை நாங்க அப்புறம் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.